வணக்கம், நான் பிஜிலி. இன்றைக்கி என்ன பேச போகிறேன்னா, அதாவது இதுவும் ஒரு மின்சாரம் போகக்கூடிய ஒரு லைன் தான். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா காங்கிரீட் போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக அதுக்கு தகுந்த மாதிரி இதோட கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இதுக்கு பக்கத்திலே பாருங்கள், இது மாநில சர்க்கார், இது ஒரு பக்கத்தில் ஒரு கம்பெனிக்காக போகுது. இன்னும் லைன் கொடுக்கல, ஆனால் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இது காங்கிரீட்டே போடலை, சும்மா வரும் மண்ணை மட்டும் தோண்டிட்டு அப்படியே ஊனியிருக்காங்க. இது வந்து ஒரு கம்பெனிக்காக இந்த லைன் வருது தனியாக. இன்னும் வந்து சப்ளை கொடுக்கல, ஆனால் போஸ்ட்டு போட்டிருக்காங்க. போஸ்ட் போட்டு ஒரு வாரம் தான் ஆச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீட்டே போடலை. இது ஒரு தனியாக ஒரு கம்பெனிக்காக போகக்கூடிய ஒரு மின்சாரம். இன்னும் சப்ளை கொடுக்கல. ஆனால் பக்கத்திலே பாருங்கள், இந்த பெரிய மின்னழுத்த கோபுரம், இதோட இதுலேயும் கரண்ட்டு தான் போகுது, இதுலேயும் கரண்ட்டு தான் போகுது. ஆனால் ஒரு மக்களுக்கு இதில் என்ன பாதுகாப்பு இருக்குது பாருங்கள். மக்களுக்கு இதில் எந்த பாதுகாப்புமே இல்லை. அதாவது இது வந்து முன்னாடிலாம் நான் இதை பற்றி நான் நிறையா வீடியோக்கள் போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா இது ரோடு. இதில் வந்து ஏதாவது ஒரு விபத்து நடந்துச்சுன்னு சொன்னாக்கி அரசாங்கம் பொறுப்பேற்குமா? கண்டிப்பாக பொறுப்பேற்க மாட்டாங்க. அதாவது காங்கிரீட் போட்டு தான் அந்த போஸ்ட்டு வந்து ஊனப்படணும். ஆனால் வந்து பாருங்கள், அப்படியே ஜேசிபி வச்சு வண்டி தோண்டி அப்படியே ஊனிட்டு போயிட்டாங்க. பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து இந்த வீடியோ வந்து ஒரு 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட அரசாங்கத்தோட வேலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஏன்னா அதுலேயும் மின்சாரம் தான் போகுது. அது வந்து கரெக்டாக நல்லா காங்கிரீட் போட்டு அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இதுலேயும் மின்சாரம் தானே போகுது. ரெண்டுமே ஆபத்தான விஷயம் தானே. இதை ஏன் அவங்க கரெக்ட் பண்ணல? மக்கள் தான் இதுக்கு பதில் சொல்லணும். நன்றி, வணக்கம். நான் பிஜிலி.